அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மிடில் ஈஸ்டில் குறிப்பாக மத்திய கிழக்கில் மிக முக்கியமான பிரச்சனையாக மாறியிருப்பது பாலஸ்தீன பிரச்சனையாக இருக்கிறது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஊடகங்கள், பொதுமக்கள், நாடுகள் என்று அத்தனை பேருமே தற்போது காசாவினுடைய பிரச்சனையைத்தான் மிக முக்கிய பிரச்சனையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு விவகாரமாக இருக்கு. இப்படியான ஒரு கடினமான சூழலில் நமக்கெல்லாம் தெரியும், இரண்டு பக்கமும் மிக கொடூரமான தாக்குதல்கள் உச்சம் தொட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த யுத்தம் நாளைக்கு நிறைவடையலாம், நாளை மறுநாள் நிறைவடையலாம் என்கிற ஒரு தொனிப்பொருளுடனான ஒரு பேச்சுக்கள் எல்லாம் ஆரம்பிக்கப்பட்டிருந்த நேரத்தில் தான் நேற்றைய தினம் ஹமாஸினுடைய பெய்ரூத், லெபனான்ல இருக்கக்கூடிய ஹமாஸ் பிரிவினுடைய அரசியல் பிரிவினுடைய துணைத் தலைவராக செயல்பட்ட சாலிஹல் அரூரி கொலை செய்யப்பட்டார். சாலிஹல் அரூரியோடு சேர்த்து இன்னும் 6 பேர் கிட்டத்தட்ட கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுடைய மரணத்தை தொடர்ந்து பாலஸ்தீன பிரச்சனை தற்போது ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இது என்று தீரும், எப்படி தீரும் என்கிற கேள்விகள் எல்லாம் தற்போது வியாபித்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம சர்வதேசம் முழுவதும் பார்க்க முடிகிறது. உச்சம் தொடுகிற இந்த பிரச்சனைகளுக்கு நடுவே அங்கிருக்கக்கூடிய மக்கள் படுகிற பாடு மிக அகோரமான ஒரு நிலையாக இருக்கிறது. தினம்தோறும் ஏவுகணை தாக்குதல்கள் பொதுமக்கள் மீது நடத்தப்படுகிறது. 22,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலே 10,000க்கு மேற்பட்டவர்கள் சிறுவர்களாக இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் காயமடைந்து கால்களை, இரண்டு கால்களையும் மொத்தமாக இழந்து ஊனமாகி இருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றிலிருந்து மிக கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் ரஃபா பகுதிகளில் நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக வான்வழி தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காசாவில் இருக்கக்கூடிய தங்களுடைய தரைப்படையை அவர்கள் வாபஸ் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3 முக்கியமான படைப்பிரிவுகள் இதுவரைக்கும் வாபஸ் பெறப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தற்போது தரைப்படை தாக்குதலை விட அகோரமாக விமான தாக்குதல்களை அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தரைப்படை தாக்குதலில் அவர்கள் தோல்வி கண்டிருக்கக்கூடிய நேரத்தில் விமான தாக்குதல் மூலமாக பொதுமக்களை கொல்லுகிற போது, பொதுமக்களை அழிக்கிற போது அது இந்த சுதந்திர போராளிகளை தடுப்பதற்கு வழியாக இருக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அப்படி இருக்கும்போது நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனத்திலே காசாவிலே இந்த சண்டை ஏற்படுத்தப்பட்டு இந்த பிரச்சனை உண்டாக்கப்பட்டு மீண்டும் உருவாக்கப்பட்டது அக்டோபர் 7ஆம் தேதி. அதிலிருந்து இன்றைக்கு சுமார் 89 நாளாக இந்த பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தற்போதைய நிலையில் ரஃபா பகுதிகளில் மாத்திரம் 1 மில்லியன் மக்கள் தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். 10 லட்சம் மக்கள் ரஃபா பகுதிகளில் தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். இந்த 10 லட்சம் மக்களையும் அடுத்த இடத்திற்கு நகர்த்துவதற்கான, வெளியேற்றுவதற்கான திட்டத்தை தான் தற்போது இஸ்ரேலுடைய கொடூர இராணுவம் ஜியோனிஸ்டுகள் செய்து வருகிறார்கள் என்கிற செய்திகள் வருகிற நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுப்பதாக சொல்லுகிறது, இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு முனைவதாக சொல்லுகிறது. ஆனால் இதுவெல்லாம் ஒரு வாய் வார்த்தையாக இருக்கிறதே தவிர இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான எந்த முனைப்பையும் அமெரிக்கா மேற்கொள்ளவும் இல்லை, வேறு எந்த நாடுகள் மேற்கொள்ளவும் இல்லை. இடையிலே கத்தாரும் எகிப்தும் மாத்திரம் இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கான சில முனைப்புகளை எடுத்திருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் தற்போதைய நிலையில் உண்மையாக இருக்கிறது என்கிற ஒரு செய்தி இருக்கிற அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலிய இராணுவத்துடைய கொடூர தாக்குதல்களுக்கு நிபந்தனையற்ற இராணுவ உதவிகளை வழங்கும் விதமாக 10 பில்லியன் US dollar பெறுமதியான ஆயுதங்களை வழங்குவதற்கு தற்போது செனட், அமெரிக்காவினுடைய செனட் முடிவெடுத்திருக்கக்கூடிய காரணத்தினால அமெரிக்காவினுடைய செனட்ல இருக்கக்கூடியவங்களே அதற்கு எதிர்ப்பு தற்போது தெரிவித்து வருகிறார்கள். அமெரிக்காவினுடைய செனட்டை சேர்ந்தவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிற போது நமக்கெல்லாம் தெரியும், கடந்த முறை செனட்ல இருக்கக்கூடியவங்க எதிர்ப்பு தெரிவித்தும் அதையும் மீறி அமெரிக்க அரசு, ஜோ பைடனுடைய அரசு தன்னிச்சையான உதவிகளை வழங்கியிருந்தது. ஒரு பக்கம் காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் என்று பேசுவதும், இன்னொரு பக்கம் யுத்தத்தை அகோரமாக்கும் விதமாக இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளை செய்வதும் அமெரிக்காவினுடைய தெளிவான இரட்டை நிலைப்பாடாக இருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் காசாவில் எத்தனை ஆயிரம் பேர் மரணித்தாலும் அவர்களுக்கு அது கணக்கே கிடையாது. அவர்களை பொறுத்தவரையில் இஸ்ரேல் ஸ்டடியாக இருக்க வேண்டும். மிடில் ஈஸ்ட் ஆட்டி படைக்கணும்னா இஸ்ரேல் வலுவாக இருக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய தேவையாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் இந்த காசா மக்கள் தொடர்ச்சியாக நார்த் காசாவிலிருந்து சவுத்துக்கு விரட்டப்பட்டாங்க. சவுத்து காசாவுல தற்போது கான் யூனுஸ் உள்ளிட்ட ரஃபா உள்ளிட்ட பல பகுதிகளில், சுஜாயியா, ஜபாலியா உள்ளிட்ட பகுதிகளில் அவர்கள் தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். இவர்களை இங்கிருந்து நேராக சினாய் பாலைவனத்தை நோக்கி மொத்தமாக நகர்த்துவதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டு வருகிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், இஸ்ரேலுடைய நிதி அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டா, வெளியேற்றப்படுகிறவர்கள் கிட்டத்தட்ட 23 லட்சம் மக்களில் வெறும் 2 லட்சம் மக்களை மட்டும்தான் நாங்கள் காசாவுக்குள் அனுமதிக்கிற ஐடியா இருக்கிறது, வேற 20 லட்சம் மக்களை நாங்கள் காசாவுக்குள்ள எடுக்க மாட்டோம் என்று ஏதோ அவனுடைய சொந்த பூமி மாதிரி உட்கார்ந்துகிட்டு வந்தேரிகளாக குடியேறி இருக்கக்கூடிய ஜியோனிஸ்டுகள் பேசக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உலகமும் பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அரபு நாடுகள் பார்த்து கொண்டு கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படி நிலைமை இவ்வளவு உச்சகட்டமாக இருக்கிற நேரத்தில் காங்கோவினுடைய அரசாங்கத்தோடு இஸ்ரேல் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக இன்றைக்கு இஸ்ரேலிய பத்திரிகைகள் ஒரு செய்தியை மேற்கோள் காட்டியிருக்கிறது. காங்கோவுக்கும் காசாவில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேரை நீங்க அங்க எடுங்க, இங்க இருந்து நாங்க விரட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறோம் என்கிற பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஒரு விதத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா காங்கோ போன்ற நாடுகள் இவர்களை எடுக்க போவதில்லை என்பது நமக்கு வெளிப்படையாக தெரிகிற ஒரு விஷயம்தான். ஆனா இதை ஏன் பேசு பொருளாக்குறாங்க என்று சொன்னா, காங்கோவுக்கே நாங்க அனுப்புறதுக்கு ரெடியா இருக்கிறோம், எனவே எகிப்து எடுத்துக்க, எனவே சவுதி எடுத்துக்க, எனவே வேறொரு நாடு எடுத்துக்க, அதாவது நீ சொந்த இடத்தை வந்து நீ ஆக்கிரமிச்சுக்கிருவ, அவனை வெளியேற்றுவ, அவன் ஏதாவது ஒரு நாட்டுக்கு போய் குடியேறிக்கிறணும் என்கிற இந்த மியன்மர் எப்படி அங்கு இருக்கக்கூடிய அங்கு கஷ்டப்பட்டு அந்த நாட்டினுடைய பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய ரோஹிங்கியா அப்பாவி முஸ்லிம்களை அடித்து துரத்தி விரட்டி வங்காளதேசத்திற்கு அடித்து விரட்டினார்களோ அதே பாணியை தற்போது இஸ்ரேல் செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதில் அவர்களுக்கு தோல்வி மட்டும்தான் மிஞ்சும். ஏனென்று சொன்னால் பொதுமக்களை துரத்தி அடித்தாலும் அங்கு இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் அங்குதான் இருக்கிறார்கள், இருக்க போகிறார்கள் என்பதுதான் உண்மையாகவும் இருக்கிறது. இந்த நிலைமையில நமக்கெல்லாம் தெரியும், சாலிகள் அரூரியினுடைய படுகொலை என்பது பெரியதொரு சலசலப்பையும் சர்ச்சையையும் தற்போது தோற்றுவித்திருக்கிறது. இவர் யாரு என்று சொன்னால், இவர் 57 வயதில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல், குறிப்பாக ஆளில்லா விமான தாக்குதல் ஊடாக நேற்றைய தினம் பெய்ரூத்தில் அவர்களுடைய தலைமையகம், ஹமாசுடைய தலைமையகம் பெய்ரூத்தில் இருக்குது, பெய்ரூத்துக்குரிய தலைமையகம் இருக்கிறது, அங்கே வைத்துத்தான் இவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இவரோடு சேர்த்து 6 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக இவருடன் சேர்த்து இன்னும் இரு சகோதரர்கள், சமீர் என்கிற ஒருவரும் இன்னொரு சகோதரரும் அடக்கம். இந்த இருவரும் இவரோடு சேர்த்து கொல்லப்பட்டிருக்கிற 6 பேரில் இவர் முக்கியமான ஒரு தளபதியாக இருக்கிறார். இதை தாண்டி 2 முக்கிய தளபதிகளும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த சாலிகள் ஆரூரி ஏன் இவ்வளவு பேசுபொருளாக மாறியிருக்கிறார் என்றால், 2015ஆம் ஆண்டு சாலிகள் ஆரூரி பயங்கரவாத பட்டியலில் அமெரிக்காவினால் சேர்க்கப்பட்டார். அதாவது யாராவது சுதந்திரத்துக்காக போராடினால் அமெரிக்கா அவர்களை பயங்கரவாதியாக பட்டியலிட்டுவிடும். அவரையும் பயங்கரவாதியாக பட்டியலிட்டது. 22,000 மக்களை கொன்று குவித்திருக்கக்கூடிய நெத்தன்யாகுவும் அவனுடைய அரசாங்கமும் அவனுடைய இராணுவமும் இழிவடைந்த இராணுவத்தினரும் போராட்ட வீரர்களாக அந்த நாட்டை பாதுகாக்கிற இராணுவமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அப்பாவி மக்களுக்காக போராடக்கூடியவர்களை தீவிரவாத பட்டியலில் அமெரிக்காவுடைய பெயரையும் சேர்த்திருந்தது. இப்படியான ஒரு நேரத்தில் 15 வருடங்கள் சிறை வாழ்க்கையை அனுபவித்தவர் தான் சாலிகள் ஆரூரி. அதாவது ஹமாஸினுடைய தளபதிகளை எல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இவங்க எல்லாம் ஏதோ ஒன்று வந்தாங்க, இன்னைக்கு இப்போ கோட் ஷூட்டோட நிற்கிறாங்க என்னும் போது சாதாரணமாக வந்தவங்க என்று நினைச்சிடாதீங்க. இவர்கள் அத்தனை பேரும் 20 வருடங்கள், 15 வருடங்கள், பல ஆண்டுகள் ஹமாஸ் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பதாகவே இஸ்ரேலுடைய கொடூர சிறைகளில் அநியாயமாக வாழ்த்தியவர்கள். இவருடைய 15 ஆண்டு காலம் இஸ்ரேலுடைய இருட்டு சிறையில் கழிந்தது என்பதுதான் ஆச்சரியமான உண்மையாகவும் இருக்கிறது. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஹமாஸினுடைய காசாவினுடைய தலைவர்கள் மிக முக்கியமானவராக இருக்கிற சின்வாரை பொறுத்தவரையில் அவர் 20 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்திருக்கிறார். இப்படி 15 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்த சாலிகள் ஆரூரி 15 ஆண்டுகளுக்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டவர். பெய்ரூத்தில் போய் குடிபெயர்ந்தார். பெய்ரூத்தில் கஸ்ஸாம் பிரிகேடை உருவாக்கியதும், பெய்ரூத்தில் ஹமாஸுக்கு தலைமையமைத்ததும், பெய்ரூத்தில் ஹமாஸை வலுப்படுத்தியதும், அதாவது இஸ்ரேலை தாக்குவதற்காக பெய்ரூத்தில் இருந்து தாக்குவதற்குரிய அத்தனை காரியங்களிலும் ஈடுபட்ட முக்கியமான தளபதி சாலிகள் ஆரூரி. இவர் கஸ்ஸாம் பிரிகேட் உருவாக்கத்திற்கு மிக முக்கியமாக இருந்தவர்களில் இவரும் ஒருவர் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சாலிகள் ஆரூரியை பற்றி சொல்லும் போது, சாலிகள் ஆரூரி மௌத்தா போயிட்டாரே, கொண்டுட்டாங்களே, அப்ப அவ்வளவா என்றால் இல்லை, அவ்வளவு கிடையாது. ஏன்னு கேட்டா இன்றைக்கு இஸ்மாயில் ஹனியா ஒரு அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுத்திருக்கிறார். என்ன ஸ்டேட்மெண்ட்டை விடுத்திருக்கிறார்னா, ஹமாஸினுடைய தலைவர்கள் கொல்லப்படுவதால் பாலஸ்தீனத்தின் சுதந்திர போராட்டம் முடிவுக்கு வந்து விடாது. நாங்கள் தலைவர்களை வைத்து சுதந்திர போராட்டத்தை கட்டமைக்கவில்லை, எங்களுடைய மக்களை வைத்து கட்டமைத்திருக்கிறோம். உதாரணமாக இதற்கு முன்பதாகவும் மிக முக்கிய பல தளபதிகளை இதே இஸ்ரேலிய கொடூர ராணுவம் கொன்று குவித்தது. குறிப்பாக ஷேக் அகமது யாசின் கொல்லப்பட்டார். ஷேக் அகமது யாசின் ஹமாஸினுடைய உருவாக்குனர்களில் மிக முக்கியமானவர், உருவாக்குனரே அவர்தான் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு ஷேக் அகமது யாசினுடைய பின்புலம் இந்த ஹமாஸுக்கு இருக்கிறது. அகமது யாசின் சர்க்கரை நாற்காலிகளில் காலத்தை கடத்தியவர். அந்த சர்க்கரை நாற்காலிகளில் இருக்கும் போது அகமது யாசின் தொழுகை முடித்துவிட்டு வெளியே, ஃபஜ்ர் தொழுகை முடித்துவிட்டு வெளியே வரும்போது இஸ்ரேலுடைய ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்டார். அகமது யாசின் கொல்லப்பட்டார் என்பதற்காக போராட்ட குணத்தையோ அவர்களுடைய சுதந்திர வேட்கையோ அவர்கள் நிறுத்தவில்லை என்பது வெளிப்படையானது. அதற்கு பிறகு ஹமாஸினுடைய உருவாக்குனர்களில் இன்னொரு வலது கை யாசின் என்றால் இடது கையாக இருந்தவர் ஷேக் ரந்திசி. ரந்திசி அவர்கள் இதே போன்ற ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்டார். கொல்லப்பட்டதற்காக ரந்திசி கொல்லப்பட்டு விட்டார், எனவே ஹமாஸ் முடிந்து விட்டது என்று ஆகவில்லை. அதை தொடர்ந்து பல தலைவர்கள் கொல்லப்பட்டிருந்தாலும் இதற்கு பிறகு ரந்திசிக்கு பிறகு கொல்லப்பட்ட மிக மிக முக்கியமான தளபதியாக இருப்பவர் ஷேக் சாலிஹல் ஆரூரி தான் என்பதுதான் இந்த இடத்திலே கவனிக்கப்பட வேண்டியது. அப்ப என்ன அவ்வளவு அசால்ட்டா போய் கொன்னுட்டாங்களா? அவ்வளவு அசால்ட்டாக அவ்வளவு திறமை இருக்குதா மொசாதுக்கு நினைச்சீங்கன்னா இதுல திறமையோ ஒரு தலைமுடியும் கிடையாது. பெய்ரூத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பொறுத்தவரையில பெய்ரூத்தில் சுதந்திரமாக நடமாடியவர்கள். அவர்களுடைய ஹெட் ஆபீஸ் இருந்தது. அங்கிருந்து டெய்லி ஊடகங்களுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அங்கிருந்து அவர்கள் நடக்கிற செய்திகளை உலகத்திற்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவங்க தான் அரசியல் ரீதியாக அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்தவர். ஆரம்பத்தில் இவர் கஸ்ஸாமில் இருந்தாலும் பிற்பட்ட நேரத்தில் அரசியல் துறை பொறுப்பாளராக இருந்ததால் பல பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கலந்து கொண்டவர். இன்னும் சொல்ல போனால் இறுதியாக எங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிற வரைக்கும், நிரந்தர போர் நிறுத்தம் என்கிற ஒன்று வருகிற வரைக்கும் எந்த பேச்சுவார்த்தைகளுக்கும் வரமாட்டோம் என்கிற காட்டமான அறிவிப்பை விடுத்தவர் ஷேக் சாலிஹ் அல் ஆரூரி என்பதுதான் இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இப்ப என்னன்னா, ஷேக் சாலிஹ் அல் ஆரூரி கொல்லப்பட்டிருக்கிறார். இதனால் என்ன நடக்கும் என்று பார்த்தீங்கன்னா, என்ன நடக்கிறது என்பதை இப்பொழுதே நாம் தெரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் மிக கொடூரமான தாக்குதல்களை தற்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, இது பெய்ரூத்துக்குள்ள நடைபெற்ற ஒரு படுகொலையாக இருக்கிறது. ஹிஸ்புல்லாக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. ஹிஸ்புல்லாக்கள் கண்ட்ரோல்ல பெய்ரூத் இல்லை என்று சொன்னாலும் ஹிஸ்புல்லாக்கள் லெபனான்ல இருக்கிற காரணத்தினால நாங்கள் இதற்கு நீங்கள் நினைத்து நினைத்து அழுகிற அளவுக்குண்டான ஒரு தாக்குதலை நடத்துவோம், அந்த தாக்குதலை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள் என்று ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் டெல் அவிவ் உள்ளிட்ட இஸ்ரேல் முழுவதும் பயங்கரமான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்தில் எதுவும் நடக்கலாம்னு உலகத்துக்கே ஆட்ட முடியாத இராணுவம், உலகத்தை ஆட்டி படைக்கிற அரசாங்கம் நாடு முழுவதும் பாதுகாப்பை பலப்படுத்தியது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, கோழைகள் கோழைத்தனமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள், இதனால் எங்களுடைய வீரம் செத்து விடாது என்று சொல்லி இருக்கிறார்கள். சொன்னது மட்டுமல்லாமல் எந்த விதமான பேச்சுவார்த்தைக்கும் இதற்கு பிறகு வரக்கூடாது என்று நேற்றிரவே அறிவித்தார்கள். எகிப்தும் திட்ட தெளிவாக, குறிப்பாக கத்தாரை விட வேகமாக எகிப்து மிக தெளிவாக அறிவித்து விட்டார்கள், நாங்கள் எல்லா பேச்சுவார்த்தைகளையும் நிறுத்துகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்த முடியாது, இப்படி ஒரு தளபதியை கொண்டு விட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வந்தா சரியா அப்படிங்கிறாங்க. ஹமாஸ் இதை ஏன் கோலத்தனம் என்று சொல்லி தெளிவாக வர்ணிக்கிறாங்கன்னு சொன்னா, அடிச்சது இஸ்ரேலுங்கிறது உலகத்துக்கே தெரியும். ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் நீங்கள் பார்த்தால், இந்த நிமிடம் வரைக்கும் நாங்கள் தான் சாலிகள் ஆரூரியை கொன்றோம் என்று வெளிப்படையாக இஸ்ரேல் ஒத்துக்கொள்ளவே இல்லை. நெத்தன்யாகு ஒத்துக்கொள்ளவும் இல்லை, அவருடைய அரசாங்கம் ஒத்துக்கொள்ளவும் இல்லை, வேறு யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை. நாங்கள் தான் ஆரூரியை கொன்றோம் என்று பொறுப்பெடுக்க முடியாத ஒரு நிலையில் இஸ்ரேல் இருக்கிறது என்பதை நாம் அத்தனை பேரும் இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் எங்களை விட்டா யார் இருக்கிறா என்று சொல்லக்கூடிய ஒரு கோழை ராணுவம் தற்போது தாங்கள் கொன்றது நாங்கள் தான் என்பதை கூட ஒத்துக்கொள்ள மறுக்கிறது. ஆனால் இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை நடத்தியது என்று அவர்களுடைய வளர்ப்பு தந்தையாக இருக்கிற அமெரிக்கா என்ன செய்றாங்கன்னா, அவர்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா சொல்லணுமா இதை, இஸ்ரேல் சொல்லணுமா? இந்த நிமிடம் வரைக்கும், இந்த வீடியோ பேசப்படுகிற வரைக்கும் இஸ்ரேல் இதை ஒத்துக்கொள்ளவில்லை என்கிற செய்திகள் இருக்கிற அதே நேரத்தில் சாலிகள் ஆரூரிய பொறுத்தவரையில இவருடைய இந்த மரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த இவருடைய தாக்குதலை தொடர்ந்து, இவர் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய பதட்டத்தினால் எந்த விதமான சமாதான பேச்சுவார்த்தைகளும் ஏற்பட போவதில்லை. தற்போது ஹிஸ்புல்லாக்கள் பயங்கர தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் ஹூதிகள் கடுமையான தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார்கள். கஸ்ஸாம் பிரிகேட் களமிறங்கி அடித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய அதாவது ஜிஹாத் அல் இஸ்லாமியாவினுடைய அல் குதுஸ் படையணி களமிறந்து வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஃபத்தாஹ் அமைப்பு இதை மிக காட்டமாக கண்டித்திருக்கிறது. இதைத்தான் நம்ம கவனிக்கணும். ஃபத்தாஹ் அமைப்பு வெஸ்ட் பேங்க்ல இருந்து இந்த தாக்குதலை மிக காட்டமாக கண்டித்திருக்கிறார்கள் என்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இவரை தொடர்ந்து இவர் மரணித்த அதே நேரத்தில் சமீர் கொல்லப்பட்டிருக்கிறார். இவரும் அவர்களுடைய முக்கியமான சமீர் தெற்கு லெபனானுடைய மிக முக்கியமானவர்களில் தளபதிகளில் ஒருவராக இருந்தவர் கஸ்ஸாம் பிரிகேடுக்கு. அதே மாதிரி அல் அஹ்ரா என்கிறவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர் யாருன்னு சொன்னா வெளிநாட்டு தொடர்பாளர்கள் தொடர்பான பல விவகாரங்களை கையாண்டவர் அஹ்ரா தான். அவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படி மூன்று தளபதிகளுடைய கொலை பெரிய ஒரு பதட்டத்தை தற்போது உண்டாக்கி இருக்கக்கூடிய நேரத்தில், இஸ்ரேல் பொறுப்பெடுக்காமல் இருக்கக்கூடிய நேரத்தில், அமெரிக்கா இஸ்ரேல் தான் செய்தார்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில், பதிலடி கொடுப்பதாக இஸ்ரேலும் ஹமாஸும் அறிவித்து பாரிய பதிலடிகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலில் பெரும் சலசலப்பும் பரபரப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் முழுவதுமாக இன்றைக்கு ஆரூரியை பற்றித்தான் எழுதியிருக்கிறார்கள். இந்த ஆரூரியை பற்றி எழுதியது மட்டுமல்லாமல் இஸ்ரேலில் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இனிமேல் பணைய கைதிகள் என்னாவார்கள், அவர்களை மீட்க முடியுமா முடியாதா, இனிமேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தைக்கு வராவிட்டால் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு என்ன ஆகும், ஹமாஸ் அடுத்த கட்டம் என்ன விதமான தாக்குதல்களை நடத்தப் போகிறார்கள், கெரில்லா தாக்குதல்களை எவ்வளவு உச்சம் பெறப் போகிறது, இதை தாண்டி இஸ்ரேலுக்குள் அவர்கள் நுழைவார்களா இல்லையா என்கிற ஒரு பாரிய அச்சம் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. பாரிய விவாதங்களும் அங்கே உருவாகி இருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலுக்குள்ள நுழைகிறதை பொறுத்தவரையில அவர்களுக்கு நுழைவதற்கான பல வழிகள் இருப்பதாக ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நுழைந்தால் அது மேலும் பாரிய சிக்கல்களை இஸ்ரேலுக்கு உண்டாக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் இந்த கொலை சம்பந்தமாக, அதாவது சமீர் உள்ளிட்ட ஆரூரி உள்ளிட்டவர்கள் கொல்லப்பட்டது தொடர்பாக இன்றைக்கு ஈரான் அறிவித்திருக்கக்கூடிய ஈரானுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவங்க என்ன செஞ்சிருக்கிறார் என்று கேட்டா, சாலிகள் அரூரியினுடைய படுகொலை மிகப்பெரிய பாரிய குற்றம், இதற்கு இஸ்ரேல் விலை கொடுக்க வேண்டி வரும் என்று காட்டமாக அவர் அதை கண்டித்திருக்கிறார். லெபனானுடைய பிரதமர் நஜீப் மிகாதி கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ஃபத்தாஹ் அமைப்பு இதை கண்டித்திருக்கிறது. எகிப்து பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி இருக்கிறது. இதுல ஒன்றை கவனிச்சுக்கிறங்க, இந்த சாலிகள் ஆரூரியுடைய கொலையை இதுவரைக்கும் ஈரான் கண்டித்திருக்கிறாங்க, எகிப்து பேச்சுவார்த்தையை நிறுத்தி இருக்கிறாங்க. லெபனானே கண்டிச்சிருக்கிறாங்க. லெபனானை பொறுத்தவரை ஹெஸ்புல்லாக்கள் இருப்பது தெற்கு லெபனான். லெபனான்ல தனியான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. லெபனானும் இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்குரிய பல பேச்சுவார்த்தைகளை நடத்தினார்கள். அவர்களும் அந்த பேச்சுவார்த்தைகளிலிருந்து முற்று முழுதாக ஒதுங்கி இருக்கிறார்கள். இந்த நேரம் வரைக்கும் சாலிகள் ஆரூரியினுடைய படுகொலை தொடர்பாக வேறு எந்த அரபு நாடுகளும் கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை. இதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன, இவருடைய படுகொலை கண்டிக்கப்படும் இடத்து இவர்கள் பயங்கரவாதிகள் இல்லை என்பது சர்வதேசத்திற்கு ஒரு வெளிப்படையான செய்தியாக அமையும். ஆனால் இதுவரைக்கும் டர்க்கியோ சவுதி அரேபியாவோ வேறு எந்த அரபு நாடுகளோ இது தொடர்பான கண்டனங்களை இதுவரை பதிவு செய்யவில்லை. இதற்கு பிறகு பதிவு செய்தால் அதையும் நாம் இந்த இடத்துல உங்களுக்கு மத்தியில் தெரிவிப்போம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.